Selvaperunthagai அவர்கள் வந்து நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறார். காங்கிரஸ் வந்து எஸ்ஐஆர்னாலே வந்து இதில் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, பயம் இருக்குது, இன்னல் இருக்குது, துன்பம் இருக்குதுன்னு நிறைய ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இதில் பண்ண வேண்டியிருக்கிறதா? இதில் வந்து கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இந்த முழுக்க முழுக்க இதில் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க திமுகவுக்கு. அதே போல் உச்சநீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறீங்க காங்கிரஸ் கட்சியாகவும். இந்த சூழல் எஸ்ஐஆர் பண்ணுறது வந்து ஒரு அரசியல் அல்லது அவசியம், இதில் நிலைப்பாட்டில் உங்களுக்கு என்ன?
இப்போ உண்மையை சொல்லணும்னா அந்த எஸ்ஐஆருங்கிறதே வந்து சிஏஏ சட்டம், அந்த குடியுரிமை சட்டத்துக்கு அந்த மாற்று சட்டையை போட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ தான் அதை பற்றி சொன்னாங்க.
அதில் அதுதான் அது மாற்று சட்டையை போட்டு
யாராவது ஒருத்தர் வந்து அதை பற்றி பேசியிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்களா? இல்லை வந்து சிட்டிசன்ஷிப் போயிருக்கா அவங்களுக்கு?
இல்லை அந்த அதுக்கு நாடு தழுவிய போராட்டங்கள் என்ன என்ன இருந்துச்சு, மக்களுடைய தன்னெழுச்சி போராட்டங்களும் அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவும் எப்படி இருந்துச்சுங்கிறது தெரியுது.
ம்
அவ்வளோ. அதாவது விவசாயிகளை 100 நாளைக்கு மேலே, ஒரு வருஷத்துக்கு மேலே எப்படி போராட வச்சு அதுக்கு பிறகு செத்து போனதுக்கு பிறகு எத்தனையோ 100 பேர் விவசாயிகள் செத்து போனதுக்கு பிறகு அந்த சட்டத்தை வாபஸ் பெற்றாங்களோ அதே மாதிரி தான் சிஏஏ சட்டத்தினுடைய நிலைமையும் இருக்குது. அந்த சட்டத்தை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஆனால் அதே பேரில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாரதிய ஜனதா முகமூடி போட்டு இதை கொண்டு வந்திருக்கு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் சொன்னீங்க தமிழக வெற்றி கழகம் வந்து போராடும்போது திமுகவை எதிர்த்து போராடி இருக்காங்கன்னு.
ம்
அவங்களுடைய பி டீம் நாங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். அது வந்து பிஜேபியினுடைய பி டீம் தமிழக வெற்றி கழகங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
யாருடைய பி டீம்?
காரணம் என்னென்னா, இந்த சட்டத்தை அதாவது அமல்படுத்த வேண்டிய நிலையில் யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா மத்திய அரசாங்கம் இருக்காங்க. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய நிலையில் மாநில அரசாங்கத்தை அவங்க எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுடைய உண்மையான விஷயங்கள் என்னன்னு தெரியுது. அதாவது பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுன்னு சொல்லுவோம்ல
ஆதவ் அர்ஜுனா ஒரு பாயிண்ட் சொன்னார். நான் தமிழகத்தில் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தக்கூடிய அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது?
மாநில அரசுகிட்ட.
திமுக.
ஆமாம்.
பிஎல்ஓக்கள் தேர்தல் ஆணையத்தை சேர்ந்தவங்க கிடையாது.
ம்
பிஎல்ஓக்கள் திமுக உறுப்பினர்களாகவே மாறிட்டாங்க.
ம்
எல்லா வீடுக்கும் நேரில் போய் பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு. அதுக்கு நரேஷ் அவங்க பேசும்போது சொன்னார் என்னன்னா, இந்த இடத்துல பிஎல்ஓக்களுக்கு பகுதி முழுமையான அந்த ட்ரைனிங்கே கொடுக்கப்படலை. பிஎல்ஏ 2 அதாவது கட்சிகளை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் நாங்களே போய் கொடுத்துட்றோம் போகிறோம் அப்படின்னு. அதிமுகவை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு திரு ஜெயக்குமார் உட்பட பலரும் குற்றச்சாட்டு முன் வச்சாங்க.
சார், அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண, அதாவது அதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய இடங்கள்ல மாநில அரசினுடைய அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பயிற்சி இல்லைங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம்.
ம்
அதுக்கு உண்டான கால அவகாசம் மத்திய அரசு கொடுக்கல. இப்போ உதாரணமாக 6 கோடி மக்களுடைய வாக்குகளை சரிபார்க்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர்னுடைய திட்டத்தை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு முகாமாக போட்டு ஒரு 6 மாதம், இப்போ உதாரணமாக அண்ணன் சீமா சொன்ன மாதிரி ஒரு வருஷம் எங்களுக்கு டைம் வந்து வேணும். ஆக்சுவலாக 6 கோடி மக்களுக்கும் இல்லை அட்லீஸ்ட் ஒரு 6 மாதமாவது வேணும்.
ம்
அவங்கள எதிர்க்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய கட்சிகளெல்லாம் எங்கே இருக்காங்களோ, மாநில தேர்தல் எங்கே நடக்குதோ அங்கேயெல்லாம் குறுகிய காலத்தில் அந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களை மட்டும் அதில் வச்சுக்கிறதும் தேவைப்படாதவங்களை நீக்கிறதுக்கு அவங்க மறைமுகமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆதவ அர்ஜுனா சொல்கிறாரு, அதாவது மாநில அரசினுடைய கைப்பாவைகளா இல்லை மாநில அரசினுடைய அதாவது கட்சி தொண்டர்கள் போல இந்த எஸ்எல் அந்த ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் போலீஸ்காரவங்களாம் இருக்காங்க, எல்லா போலீஸ்காரங்களும் திமுக காரங்களும் மாறிட்டாங்களா?
ம்
எல்லா அரசாங்க அதிகாரிகள்லையும் மருத்துவர்கள் இருக்கிறாங்க, திமுகவுடைய மருத்துவர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லி இப்போ தமிழக வெற்றி கழகமோ இல்லை மாற்று கட்சி போனாலோ மாற்று மருந்து கொடுத்துருவாங்களா? எல்லாரையும் நீங்கள் சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்குறீங்க. நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை எதுக்கணும், மத்திய அரசு இந்த சட்டத்தை வாபஸ் பண்ணணும், இல்லை கால அவகாசம் கொடுக்கணும்.
சரி, ஒரு கேள்வி.
அதெல்லாம் இல்லாமல்
இப்போ தேர்தல் ஆணையத்திற்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பட்டியல் ஏற்கப்படுமா இல்லையா?
மாநில அரசு கொடுக்கக்கூடிய பட்டியல் ஏற்கப்படும். ஆனால் அந்த அலுவலர்களுக்கு சரியான பயிற்சியும் இல்லை, நேரமும் இல்லை சார்.
அதைத்தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க. ம்
இப்போ எஸ்ஐஆர் மட்டும் இல்லை சார், காலங்காலமாக நம்ம தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஒவ்வொரு ஊர்லேயும் வில்லேஜில் தேர்தல் நடக்குது. தேர்தல் அதிகாரிகள் வந்துருவாங்க, அவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கறதுலேருந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறது வரையும் அங்கே உள்ள தேர்தல் முகவர்கள் பண்ணுவாங்க. அது என்னன்னா ஒரு நட்பின் அடிப்படையில், மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பண்ணுவாங்க.
ம்
இப்போ திமுக காரவங்க அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, நீங்கள் தமிழக வெற்றி கழகமும் போய் உதவி பண்ணுங்க. இன்னொரு விஷயம், அந்த ஓட் லிஸ்ட்ல நீங்க எடுக்கும்போது இவங்கெல்லாம் தமிழக வெற்றி கழகக்காரங்க, இவங்க காங்கிரஸ், இவங்க ஏடிஎம்கே நம்ம சொல்றது இல்லை.
புஸ்ஸி ஆனந்த் அந்த ம்
ஆனால் நாங்க சொல்றோம், எங்களை அடையாளப்படுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு ஒரு அழகான அடையாளம் இருக்கு.
ம்
ஒரு முஸ்லீம்கள்னா கிறிஸ்துவர்னா பேர்லயே அடையாளம் தெரியும், அதை நீக்கிறதுக்கு வழிவகை உண்டு. ஆனா இந்த ஓட்டு போடக்கூடிய லிஸ்ட்ல ஒரு இந்துக்கள் பேர்ல இருக்கும் போது இவங்க வந்து வெற்றி கழகத்துக்காரவங்க காங்கிரஸ்காரவங்க அடையாளப்படுத்தவே முடியாது. ஆனா முஸ்லீம்களுடைய பேரையும் கிறிஸ்துவருடைய பேரையும் அழகா அடையாளப்படுத்தி இந்த பாசிச பயங்கரவாத அரசு எங்களை நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்களுடைய குடியுரிமையை கூட ரத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு
அப்படி இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா?
சார். அதுக்குண்டான முயற்சி தான் சார், அதுக்குண்டான முயற்சி தான்
இது வரைக்கும் நடந்திருக்கு. சிஏஏ அமல்படுத்த 3 வருஷம் ஆச்சு, எதாவது நடந்திருக்கு? இது வரைக்கும் ஒரு இஸ்லாமியர், இந்தியாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் யார் இங்கேருந்து வெளியே போயிருக்காங்களா?
சார். அப்படி நீங்க சொல்லாதீங்க. ஆக்சுவலா அதாவது பூகம்பம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அணை போடணும். நாங்க அணை போடுறதுக்கு தான். இன்னொரு விஷயம், நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, 65 லட்சம் வாக்காளர்களை பீகார்ல நீக்குனாங்க. இறந்து போனவரோடு சேர்ந்து இவங்கெல்லாம் ஓட்டு லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்லி இறந்து போனவங்களை கூட்டிட்டு வந்து இப்போ ராகுல் காந்தி டீ குடிக்கிறாரு. இவங்கெல்லாம் தவறாக நீக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோன்னு தேர்தல் கமிஷன் மன்னிப்பு கேட்டுச்சா? இல்லையே.
ம்
என்ன காரணம்? அவங்க செய்யறதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, எதிர்த்து பேச முடியாது.
சரி,
சர்வாதிகார ஆட்சி, ஹிட்லர் ஆட்சி. காரணம் என்ன? இல்லை என்ன காரணம்னா, என் மக்களை குழப்புறதுக்கும் மக்களுக்கு உண்டான அடுத்த சிந்தனைகளை தூண்டாம நகர்வதற்கு ஒவ்வொரு பிரச்சனைகளா கொண்டு வர்றாங்க சார்.
என்ன பேர்?
இன்னொரு விஷயம், தேர்தல் அதாவது சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு இப்ப பல பல கட்டமா இது வந்து வாக்காளரை சரிபார்க்கக்கூடிய முகாம்கள் நடந்திருக்கு.
சரி,
ஆனா இந்த அளவுக்கு எஸ்ஐஆருங்கிற இந்த அளவுக்கு நம்ம கொடுத்து கெடுபிடி கொடுத்து கால அளவுகளையும் சுருக்கி கொடுத்து கண்டிப்பா, அதுவும் இன்னும் சொல்ல போனோம்னா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா, மாநில ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வாக்காளர்களெல்லாம் நீக்கக்கூடிய சதி திட்டம் தான் சார் இது.
அதைத்தான் இவர் ஆனந்தன் சொல்றாரு. எங்களை பார்த்தா இப்போ திமுக காரர்களும் பிஜேபி காரர்களும் வந்து எங்கள் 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 பேரில் இருந்துச்சுன்னா அதில் நீக்கிடுவாங்க, பயப்படுறாரு அப்படின்னு பயப்படுறாரு.
சார் நீக்க தெரியாது சார். இப்ப தமிழக வெற்றி கழகத்துல தண்டபாணின்னு இருப்பார் சார், சுரேஷ்ன்னு இருப்பார் சார்.
ம்
அவர் தமிழக வெற்றி கழகத்துக்காரன்னு தெரியாது சார். ஆனா அதுல இல்ல சார், அதுல இஸ்மாயில் இருப்பாரு சார்.
பிளாக்ல இருக்க இஸ்மாயில் நீங்க இங்க பாருங்க,
ஒரு இல்ல இல்ல பேரை பார்த்தே நீக்கலாம்,
நீங்க நீண்ட காலமா நீங்க சொல்றது சிஏஏ சொல்றீங்க, என்ஆர்சி உங்க டவுட்டு நீங்க கிளாரிஃபை பண்ணுங்க, நான் மறுக்கல.
தாராளமா நீக்கலாம் சார்.
ஆனால் ஒரு பூத் லெவலில் இருக்கக்கூடியவர்களுக்கு 1250, 1200லேருந்து 1300 பேர் இருக்கக்கூடியவர்களுக்கு 250 குடும்பத்தை பார்க்குற அந்த BLA 2க்கு இவங்க திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவங்க அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தெரியுமா தெரியாதாங்கிற கேள்வியை தான் திரு ஆனந்த் வைக்கிறார்.
பூத் லெவல் ஆபீசருக்குலாம் தெரியாது சார் ஆக்சுவலா.
நான் BLA 2ன்னு சொன்னேன்.
ஓகே ஓகே. நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, அவங்க சொல்றதை எல்லாத்தையுமே அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் கேட்கறது இல்லை சார். அவங்க வந்து அரசாங்கத்தில் படிச்சுட்டு அரசாங்கத்தில் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கும். ஒரு சில பேர் வேணா இவங்க தெரிஞ்சவங்க இவங்க தெரியாதவங்கன்னு சொல்லலாம். எல்லாரும் அப்படி அப்படி பார்த்தோம்னா நீங்கள் அரசு ஊழியர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் அவமானப்படுத்துறாங்க.
ம்
அல்ல அரசு ஊழியர்கள் அத்தனை பேரையும் ஒரு அரசியல் சாயம் பூசுறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா நம்ம தேர்தல் நடத்துறதுக்கு வெளிநாட்டிலேருந்து தான் ஆட்களை கொண்டு வர முடியும்.
ரைட்.
எங்களை பொறுத்தவரையும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா சார், ஆக்சுவலாக மத்திய அரசு வந்து சில சட்டங்களை வந்து மக்களுக்காக கொண்டு வரும்போது மக்களை திணிக்கக்கூடாது, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்.
ம்
ஒரு உதாரணமாக சொல்லணும்னா டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. நடு ராத்திரியில் கொண்டு வந்து அங்கங்கே பயணம் போனவங்கெல்லாம் நின்று அடுத்த பயணத்துக்கு காசு கொடுக்க முடியாமல் அடுத்த நாள் கல்யாணம் வச்சுருந்தவங்கெல்லாம் எப்படி நின்றாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் ஏடிஎம் வாசலில் பணத்தை எடுக்கிறதுக்கு வரிசையில் நின்று கியூ ஆகி அதில் இறந்து போனவங்க 119 இதெல்லாம் இருக்குது. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, டிஜிட்டல்னு நீங்கள் கொண்டு வர்றீங்க, அந்த டிஜிட்டலை மக்கள் பழக வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் எஸ்ஐஆர் சொல்கிறீங்க, எஸ்ஐஆரில் நாங்கள் டோட்டலாகவே 100% 99ல் 100% நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்குறதுக்கு அல்ல வாக்காளர் லிஸ்ட்லேருந்து எடுக்கிறதுக்கு உண்டான உங்களுடைய ரகசிய திட்டம் நாங்கள் சொல்கிறோம். சரி, நீங்கள் அப்படி இல்லைன்னு சொல்றீங்க, ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை இல்லை, இந்த அலிகேஷனுக்கு நீ ஏதாவது முகாந்திரம் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லைன்னு நீங்கள் சார், நான் என்ன சொல்றேன்னா, இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்கல்ல, நீங்கள் கேட்ட கேள்வியை, நெறியாளர் கேட்ட கேள்வியை நான் கேட்குறேன். பீகாரில் தேர்தல் நடந்துச்சுல, அப்போவே நீங்கள் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கல்ல, அப்போவே தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வந்துடணும்ல.
நான் கேட்கல, அது நரேஷ் தான் கேட்டார். நான் அந்த கேள்வி
இல்லை இல்லை, ஓகே ஓகே. அப்போ தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்ல, ஏன் கொண்டு வரல?
ம்
தமிழ்நாட்டில் இன்னொரு 6 மாதம் தான் இருக்குது, 7 மாதம் தான் இருக்குது தேர்தல். அவசர அவசர கதியில் அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இன்னொரு விஷயம், நம்ம இந்திய மக்கள் எல்லா இடத்துலையும் வாழலாம், எல்லா இடத்துலையும் ஓட்டு போடலான்னு இருக்கு. இப்போ பீகார் மக்கள் நம்ம சொல்கிறோம், அதாவது தொழிலாளர்களாக வந்து இங்கே 30 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு இருக்காங்க. இப்போ 234 தொகுதிகள் இருக்குது சார்.
ம்
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ரொம்ப கம்மியாக பார்த்தா 500 ஓட்டுலேருந்து 2000 ஓட்டில் வரையும் வெற்றி வாய்ப்புகளை நிர்ணயிக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. எல்லா இடங்கள்லையும் அந்த பீகார் தொழிலாளிகளை நீங்க வாக்காளர்களாக சேர்த்துட்டீங்கன்னா அவங்க ஓட்டு போட முடியுமா முடியாதா? நம்பர் 1 கேள்வி.
ம். சரி.
ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு தெரிஞ்சது பிஜேபியா டிஎம்கேங்கிறது தான் தெரியும், வேற எதுவுமே கூட்டணி கட்சிலாம் தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ பிஜேபி கூட்டணிக்கு போடுவாங்க. அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் 500 ஓட்லையும் 1000 ஓட்லையும் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய அந்த பீகார் வாக்காளர்கள் தான் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன்.
ரைட். நிறைவு நிறைவு செய். ம்.
ஒடிசாவில் பேசும்போது நம்ம பிரதமரும் சரி உள்துறை மந்திரியும் என்ன சொன்னாருன்னா, பாண்டியன், அதாவது பாண்டியன் வந்து தமிழ்நாட்டுக்காரரு, தமிழ்நாட்டுக்காரர் வந்து ஒரிசாவை ஆளலாமான்னு கேட்டார். நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பீகார் தொழிலாளர்கள் இருக்க முடியுமா?
ரைட்
அவங்களுடைய வாக்குகளை நீங்க ஏத்துக்கிறோமா ஏத்துக்க கூடாதா?
ரைட் ரைட். நீ நிறைவு நீங்கள் என்ன சொல்.
சார், இது சார் சொன்னது சொல்கிறேன். எதுக்கு முன்னாடி நடந்தது, எப்போ எஸ்ஐஆர் நடந்தாலும், இப்போ 96 திமுக ஆட்சி அமைச்சது, 2006 திமுக ஆட்சி அமைச்சது. அப்போ இப்போ நடந்த ரிவிஷன்ஸ் எல்லாமே தப்புன்னு சொல்ல வரீங்களா? இல்லை அப்போ நீங்கள் அந்த ஆட்சி அமைச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு அது கரெக்டான இது இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ம்
அப்போல்லாம் அங்கே சேர்க்கப்பட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா? இவர் சொன்னார்ல பீகார் இதெல்லாம் நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ நீங்கள் ஜெயிச்சது எல்லாமே, அப்போ ரிவிஷன் நடந்தப்பெல்லாம் நீங்கள் ஜெயிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான குளறுபடிகள் பண்ணி தான் நீங்கள் ஜெயிச்சிங்களாங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன்.
ரைட்.
அதாவது சார், எஸ்ஐஆர் அப்படிங்கிறது தகுதியானவர்கள் சேர்க்கப்பட வேண்டும், தகுதி இல்லாதவர்கள் நீக்கப்பட வேண்டும்.
ஓகே.
இப்ப நடத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே அரசியல் நோக்கத்திற்காக இந்த எஸ்ஐஆர் பணிகளை வந்து எதிர்ப்பதற்காகத்தான் நடத்தப்படுகிறது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சார்.
ரைட். நரேஷ், நீங்கள் நிறைவா ஏதாவது சொல்லணுமா?
சார் கண்டிப்பா சொல்லணும் சார். ஒண்ணுமே இல்லை, நான் கேட்கறது அடிப்படை உரிமையை வந்து பறிக்க கூடாது மக்களுக்கு அப்படின்றதுதான்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும், இந்த ஒரு கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல. ஜூலை மாசம் நான் பீகாருக்கு நீங்க அனௌன்ஸ் பண்ணும் போதே தமிழ்நாட்டுக்கும் இந்த உட்பட்ட 12 மாநிலங்களுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, இருக்கக்கூடிய ஒரு வார்டுல ஒரு 40 தெரு இருக்குன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தெருன்னு எடுத்தா கூட 40 வாரத்துல இதை அழகா பொறுமையா பண்ணி முடிச்சிருக்கலாமே அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த 6 மாச காலம் நீங்க எடுத்திருக்கலாம்.
சரி. ரைட்.
என்னுடைய அடிப்படையான ஒரு கேள்வி, ஒரு வயதான பாட்டிமா எலெக்ஷன் அன்னைக்கு தன்னுடைய பழைய
சார், எதுவுமே
சார் நிறைவு செஞ்சார், நிறைவு செஞ்சார்.
ஓட்டர் ஐடி கார்டு, இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டேன், என்னுடைய ஓட்டர் ஐடி கார்டை எடுத்துட்டு வந்து எலெக்ஷன் பூத்துல நின்னு என்னுடைய வாக்கு இல்லையே, எங்க போச்சுன்னு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நிக்கிற பாட்டிமாக்கு யார் பதில் சொல்வா?
ம்.
இந்த அக்கௌண்டபிலிட்டி யார் எடுத்துக்குவா அப்படின்றதுதான். தவறு செய்திருந்தால் தேர்தல் அதிகாரியை கூட நீங்க அவங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் தண்டிக்க முடியாது, நீங்க கேள்வி கேட்க முடியாதுன்னு ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வந்த பிறகு யார் இங்க அக்கௌண்டபிலிட்டி? இங்க கடிவாளம் இல்லாத குதிரையாக ஓடக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு கடிவாளம் கட்டுவது யாருன்றதுதான் எங்களுடைய கேள்வி.
ரைட் ரைட்.
100% வாக்காளர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நிறைவு சார். நன்றி நன்றி. 4 விருந்தினர்களுக்கும் நிகழ்ச்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.